ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது இப்போது நிறையா வந்து குழந்தைகள்ட்ட நம்ம செல்லை கொடுத்துட்றோம்ப்பா. Because of எல்லாருமே பிஸி ஆகிட்டோம். அந்த ஹஸ்பண்டும் சரி, நம்ம ஆத்துக்காரன், நம்ம ஒய்ஃபு, குட்டிகள், அவ அவ வேலைக்கு போகிறா, குழந்தைகளை பார்க்கறதுக்கு டைமே இருக்கிறது இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள்கிட்ட மொபைலை கொடுக்காதீங்க. மாமியார் மாமனாரோட இல்லை அம்மா அப்பாவோட சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு சூழலை உருவாக்குங்க. குழந்தைகள் வந்து நம்ம தனியாக இருக்கோம், நமக்கு இதுதான் உலகம் அப்படிங்கிற மாதிரி அதுகளுக்கு தெரிஞ்சு போயிடும். நம்ம இப்போ வயசானதுனால நமக்கு மொபைலில் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியறது, நம்ம அதை எடுத்துக்கிறோம். பட் குழந்தைகளுக்கு அது தெரியாது. அதுகளுக்கு வந்துட்டு இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுங்கிறது அதுகளுக்கு தெரியாது. நம்ம சொல்லிக் கொடுத்தா தான் அதுகளுக்கு தெரியும். சொல்லிக் கொடுத்தாலும் அதுகளுக்கு தெரிகிற அந்த மென்டாலிட்டி அந்த ஏஜில் வராது இல்லையா? புரிஞ்சுக்கிற தன்மை அதுகளுக்கு வராது. ஸோ அந்த நேரத்தில் அதுகள் என்ன பார்க்குறதோ என்ன கேட்குறதோ அந்த கிராஸ்பிங் பவர் தான் அதுகளுக்கு நிறையா இருக்கும். அடிக்கடி செல்லை நம்ம கொடுக்கறதுனால அந்த கண்கள் குழந்தைகளுக்கு பாதிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடைய முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பாருங்க. இப்போ கூட நான் வீடியோவில் பார்த்தேன், அது வந்துட்டு கட்டுரையில் குழந்தை எழுதியிருக்கான். அதாவது என்ன வந்துட்டு கடவுளே அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து செல்ஃபோனாக பிறக்க வையி, ஏன்னா அப்போ தான் எங்கள் அம்மா அப்பா அதை தான் தூக்குறா, அதை தான் வச்சுக்கிட்டு இருக்கா, எப்போ பார்த்தாலும் அதை தான் பார்த்துட்டு இருக்கா, அது கூட தான் பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால என்ன செல்ஃபோனாக பிறக்க வையி அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை கட்டுரையில் எழுதியிருந்ததா நான் மெதில் பார்த்தேன். ரொம்ப சங்கடமாக இருக்குது. Because of நம்மளோட இதுக்காக நம்ம குழந்தைகிட்ட செல்லை கொடுத்துருக்கிற விளையாட போயிடுறோம், நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம், நீ செல்லை வச்சுக்கணும் விளையாடுன்னு சொல்லி. அதுகளுக்கு குழந்தைகளுக்கு இந்த காலத்தில் விளையாட்டுங்கிறதே எத்தனையோ விளையாட்டுகள் இருக்குது அந்த காலத்தில், அது எதுவுமே அதுகளுக்கு தெரியாமல் போயிடுறது. அந்த மொபைலில் என்ன வருதோ அதைத்தான் அதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம தனியாயிட்டோம், நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற வருத்தம் அந்த குழந்தைகளுக்கு தயவு பண்ணி வராமல் பார்த்துக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு உலகம். இதில் என்ன அதில் ஏன்னா அதில் என்ன வருதோ அதைத்தான் அதுகளுக்கு மென்டாலிட்டியில் பதியும் இல்லையா? ஸோ அதனால் இப்படி தான் இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் அதுகளுக்கு வந்துடும். நம்ம பெரியவளாகி அதை சொல்லி கொடுத்தாலுமே அதுகளுக்கு அந்த நல்லதை வந்துட்டு மனசில் பதியாது. அந்த கெடுதலே நம்ம என்ன நினச்சோம், நம்ம என்ன பார்த்தோம், அந்த மொபைலில் என்ன கேட்டோம், அதுதான் அதுகளுக்கு ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தயவு பண்ணி அவாய்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க. செல்லை வந்துட்டு குழந்தைகள்கிட்ட கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் எவ்வளோ ஏங்கி இருந்தால் அந்த மாதிரி அது எழுதியிருக்கும், நான் செல்ஃபோனாக பிறக்கணும், அப்போ தான் எங்கள் அம்மா அப்பா என்னை வச்சுக்கிட்டு இருப்பா, என் வேலையை முடிச்சுட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பா வரும்பொழுது அந்த செல்லை தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, அதில் தான் பேசுகிறா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, என்னை தூக்கிப்பான்ட்டு நான் கையை தூக்கிட்டு நிற்கிறேன், ஆனால் எங்கள் அப்பா என்னை தூக்க மாட்டேங்கிறா, அந்த செல்லை எடுத்துட்டு போயிடுறா அப்படின்னு சொல்லி நிறைய அந்த அம்மா அப்பா நானும் சேர்ந்து இருக்கணும், ஒன்றா இருக்கணும் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த குழந்தைகள் எழுதின மாதிரி ஒரு இதில் வந்திருந்ததுப்பா. தயவு பண்ணி இது ரொம்ப நல்ல மெசேஜ், அதனால தான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் பத்தியால, அந்த ஆட்டோக்கார சதீஷுங்கிறவன் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தான். அந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு பேச்சுத்தன்மையே பேடுறது, ஸ்பீச் தெரப்பி கொடுத்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஏன்னா மொபைலில் தான் அதுக்கு பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த பேசுகிற தன்மை அதுகளுக்கு குறைஞ்சு போய்டுறது. ஸோ தயவு பண்ணி ஆற்றுல வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒன்றா இருக்க பாருங்கோ, அம்மாவோடையோ இல்லை மாமியார் மாமனாரோடையோ.
கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நம்ம அம்மா அப்பாவை தவிர இனி ஒரு துணை கண்டிப்பாக வேணும். நம்மளுக்கு மேலே அவ சொல்லிக் கொடுப்பா அதுகளுக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒன்றா இருங்கோ ஒன்று. ரெண்டாவது, வேறு வழியே இல்லைங்கிற பட்சத்தில் குழந்தைகள்கிட்ட மொபைலை கொடுக்காம ஒருத்தர் ஆற்றுல இருந்து குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தையெல்லாம் நன்னா இருக்கணும் இல்லையா? எல்லாரும் நன்னா இருங்கோ, சரியா?